வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். என்னன்னு பார்த்தா, நேற்று ரவைக்கு பிக் பாஸ் பார்த்தவங்க யாருக்கும் தூக்கம் வந்திருக்காது. அந்த அளவுக்கு ரத்தம் கொதிச்சு போயிடுச்சு. சூட்டோட சூடாக வீடியோ போடணும் போட்டவங்களுக்கெல்லாம் வார்த்தையே வரல, பேசவே முடியல. நாயே பேயே பண்ணி நீ சோறு துன்றியா இல்லை வேற எதுனா துன்றியா ஆன்னு திட்டினாங்க. நான் என்ன பண்ணேன், நம்ம வந்து இப்போ பேசினாக்கா அந்த கார் உள்ளே இருந்து பேசினாங்க அவங்க, காருக்கு வெளியில இருந்து பேசினாங்க அவங்க. அவங்க வார்த்தை ரொம்ப விட்டாங்க, அசிங்க அசிங்கமாக வார்த்தை கட்டு, நிறைய கட்டு கட்டு. நம்மளும் வார்த்தையை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தம்மா அத்தை மாரி. அதனால நான் கம்முன்னு இருந்துட்டேன். அப்பால வந்து வெள்ளிக்கிழமை ரவைக்கு இந்த நைட்டு இந்த கமருதின்றவன் இந்த பாரு படுத்திருக்கிற பெட்டில் வந்து உட்கார்றான். உட்காந்து பேசுகிறான் பேசுகிறான் பேசினே இருக்கிறான். அப்புறம் நடுவில் நடுவில் நிறைய சம்பவங்கள் நடந்துருக்குது, அதெல்லாம் கட்டு. வெளியில் வெளியில் இப்போ இந்த கட்டி பிடிக்கிற கல்ச்சர் தான் ஜாஸ்தி ஆயிடுச்சுல்ல. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, நாலு பேர் இருக்கும்போதே ரெண்டு பேர் கட்டி பிடிக்கிறாங்க, அவங்களும் அவங்களும் க அரவணைச்சுக்கிறாங்க. அது இப்படி எல்லாம் நடக்குதில்ல, யாரும் அவங்க பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்கன்னு நினைக்கல, அது சாதாரணமாக கட்டி பிடிக்கிறாங்க அவ்வளோதான். ஆனால் இவன் எழுந்திரிச்சு போக சொல்ல அப்படி குனிஞ்சு கட்டி பிடிக்கிற மாதிரி போகிறவன் அப்படியே இப்படி பார்க்குறான், யாருன்னா பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு. அவள் படுத்திருந்தவ அப்படியே அதை தலை தூக்கி அப்படியே பார்க்குறான். என்ன இது திருட்டுத்தனம்? ம் இதுக்கா வந்தீங்க இங்க? தெரியாததான் கேட்குறேன், இதுக்கா வந்தீங்க? இதுக்கெல்லாம் வெளியிலெல்லாம் இடம் இல்லையா? எதுக்கு வந்தீங்களோ அதை மறந்துட்டு கூட்டு ரெண்டு பேரும் கூட்டு வச்சுன்னு அடுத்தவங்களை வந்து கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி பேசி பேசியே சூடாக்கி வேலையை வெளியே தத்துறீங்க தடுத்துடுறீங்க. ஒரு விஷயம் எனக்கு புரியல, ஒரு ரூம் உள்ளார யாருன்னா முழிச்சிருக்கிறாங்களான்னு பார்க்குறீங்களே, இந்த சீனை எத்தனை கோடி பேர் வெளியே இருந்து பார்க்குறாங்கன்னு யோசிச்சு யோசிச்சிருப்பீங்களா? உங்கள் லைஃப் உங்கள் லைஃப் பாழாகுதே நினைக்கலையா? ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்படி பாழாக்குறோமே, இது எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு ஒரு பொண்ணுங்கள பொண்ணோட கூட பிறந்தவன் இப்படி செய்யலாமா?
ரொம்ப கேவலமாக நடந்தது, ரொம்ப கேவலமாக நடந்தது. நான் எனக்கு ஆவேசம் ஆயிடுச்சு. ஆவேசமாயிட்டு நான் என்ன பண்ணுறேன், என் பையனை கூப்பிட்டு கத்துறேன், ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றணும் இவனை, ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றணும். ஏன் அந்த பொண்ணு தானே தப்பு பண்ணுச்சு அப்படின்னு கேட்குது என் பையன். அதை வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, இவன் வெளியே போயிட்டா அது அவங்க அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அரசன் அன்னைக்கு கொள்ளுவான், தெய்வம் நின்று கொள்ளும் எல்லாரும் சொன்னாங்க. நான் ஆரம்பத்திலேயே பார்த்தேன், இந்த பாரு பண்ணுறது என்ன பண்ணுதுன்னாக்கா யாருமே அதுக்கிட்ட வாய் கொடுக்க முடியல, கொடுக்க முடியாமல் அப்படியே பாதியிலே போயிடுறாங்க. அப்படி போனவங்களை கூட இது ஸ்டைலாக படுத்துன்னு, ஏய் கிழவா, டேய் அவனே, டேய் பிரா ஃப்ராடு, இங்கே வாடா, இப்போ வாடா பார்க்கலாம், இப்போ வாடா பார்க்கலாம் அப்படியே தெரிஞ்சிச்சு. இது வந்து சூடாக்கி அவங்கள பேச விட்டு இந்த மாதிரி கை கலந்து அடிபடி பட்டு வெளியேற்றணும்னு நினச்சி நினச்சாங்களா? கெடுவான் கேடு நான் நினைப்பான், கெட்டு போகிறவன் தான் கேடு நினைப்பான். ஆனால் என்னாச்சு உங்களுக்கு? என்ன ஃபாரினில் க்ரீன் கார்டாக கிடச்சது, பிக் பாஸில் ரெட் கார்டு கிடச்சது. அசிங்கமா இல்லையா? வாழ்க்கையை தொலைச்சிட்டு தானே போகிறீங்க. கடைசியில் அந்த பா தி பொண்ணுக்கு பொழ நினைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பாருவும் ஒரு பொண்ணு தான் பாவம், அது மேலே பழி போடக்கூடாது. பழின்னா இல்லை, அது செய்த தப்பை தான் சொல்கிறோம், போடக்கூடாது. ஆனால் வந்து அது நினைக்குதா, ஒரு ரெண்டு பொட்டை பசங்களுக்கு அம்மா, அதுக்கு எதிர் இப்படி காலில் மெரிச்சு தள்ளுறோம், பிடிச்சி தள் தள்ளுறோம், அதுக்கு எதுனா ஒன்று ஆச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு யார் பதில் சொல்றது? அம்மா வாமா, அம்மா வாமா அப்படின்னு அழுதுட்டு போச்சுங்களா? அந்த குழந்தைங்களுக்கு யார் பதில் சொல்றது? அது மெரிச்சு வெளி தள்ளிட்டு அது முழுசா வெளியே விடுறதுக்குள்ள அந்த காரோட காலை வச்சு நசுக்கி அது கீழே விழுந்து அன்கான்சியஸ் ஆயிடுச்சுன்னு விக்ரம் சொல்றாப்புல. அப்போ என்ன பண்ணுதுங்க, சீன் போடுறா, இதுக்கு போய் சீன் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டமா கொஞ்சம் ஆட்டமா ஆடினாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது. அதாவது பேசி வச்சு அவங்கள சூடு ஏற்றி வெளியே அனுப்புறது தான் திட்டம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அது போன உடனே திவ்யா கிட்ட, திவ்யா தலைக்கு மேலே காலை வச்சாச்சு வச்ச திவ்யாவும் சரி சபரியும் சரி நடுவில் நடுவில் பூந்து டோஸ் கொடுத்துனே தான் இருந்தாங்க, பதில் சொல்லினே தான் இருந்தாங்க. அப்புறம் அரோரா, இந்த திவ்யா, இந்த சுபி, சுபி வாயை திறக்கல வாயை திறக்கல. கடைசியில் பாரு அமுக்கு நீங்க மாதிரி இருக்கிற ஆளுங்க பாரு மூணு பேருன்னு சொன்னதுமே சுபி சொல்லிச்சு, நான் சும்மா தானே இருக்கிறேன், சும்மா தானே இருக்கிறேன், என்ன ஏன் பேசுறீங்கன்னு கேட்டுச்சு. ஏதாவது ஒன்று கேட்டிருக்கோம். சின்ன பொண்ணு கொஞ்சம் அது வந்த இடத்துல கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்னு நினச்சேன். அது அது நினப்பு அந்த மாதிரி அப்படின்னு. அதனால தானோ என்னமோ இன்னைக்கு வந்து அது எலிமினேஷன் ஆகி எலிமினே எவிக்ட் ஆகி ஆயிடுச்சு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வெளியில் உள்ளே வந்து வீட்டு உள்ள மொத்தமாக டாஸ்க்கு முடிஞ்சதும் உள்ளே வந்து அத்தனை பேரும் உள்ள அப்படியே மனசு எரிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது ரெண்டு டான்ஸ் ஆடுது, நக்கல் பண்ணுது, நையாண்டி பண்ணுதுங்க. இது இது ஆரம்பத்துலேருந்தே இந்த வேலை பண்ணுறப்போ எல்லாருக்குமே சொன்னதுதான். அதை அப்படியே வச்சிருக்கிறீங்க, வீட்லேயே வச்சிருக்கிறீங்க, வீட்லேயே வச்சிருக்கிறீங்க. அதான் சொன்ன அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து பார்க்கணும். விட்டு தான் பிடிக்கணும். இப்படி ஆளுங்களை விட்டு தான் பிடிக்கணும். அந்த இப்போ எவ்வளோ பழியோட போயிருக்கு, அப்போவே அனுப்பியிருந்தா என்னத்துக்கு அனுப்புறீங்கன்னு கேட்பாங்க. இப்போ எப்படி பழியோட போயிருக்குதுங்க. ம் நான் அதை ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும்னு சொன்னேன். கத்துனேன் நான் என் பையனா, என்னால் தாங்க முடியல. ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டு போகுதுங்க. எதுக்கா வந்ததுங்க? எவ்வளோ பெரிய வாய்ப்பு, என்னெல்லாம் கூப்பிட மாட்டாங்களான்னு அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. அதை தான் சொன்னேன், என்ன கூப்பிட மாட்டாங்க, நான் விஐபி இல்லை அப்படி நினைக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சியை இது பண்ணணும்னு சொல்றாங்க. முடி அதெல்லாம் இல்லை. இப்போ தெரியுது, தப்பு பண்றவன் தண்டனை அனுபவிப்பான், உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான், தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிப்பான்னு காமிக்கிறதுக்கு தான் இது. நம்மளுக்கு வந்து வேற எதையுமே காமிக்கல, நம்மளை கெட்டு போற மாதிரிலாம் அதெல்லாம் காமிக்கல. அவங்க பண்றாங்க அந்த மாதிரி, அதெல்லாம் கட் பண்ணிட்டு, ஆனா நம்ம ஊகிச்சுக்கிற மாதிரி தான் இருந்தது இந்த இது. கழுத ரொம்பவே எவ்வளோ எவ்வளோ மனசு அந்த கார் டாஸ்கில் வேதனையா இருந்ததோ அந்த அளவுக்கு அவங்க வெளியேறும்போது சந்தோஷமா இருந்தது. அந்த பாரு வந்து கேட்டு திறந்து தான் இருக்கு. கேட்டுக்கிட்ட போய் நின்று அண்ணாந்து பார்த்துக்கினே இருந்த பிக் பாஸ் பேசுவாருன்ட்டு. அவர் அவர்கள் அவர் அண்ட இருந்து மூச்சும் இல்லை பேச்சும் இல்லை, அத்தோட போயிடுச்சு. இவனும் பின்னாடியே போயிட்டான். இன்னைக்கு என்னன்னா சுபிக்ஷாவை அனுப்பிட்டாங்க. அது கொஞ்சம் விளாடலை, அவ்வளோதான். எனக்கு என்னன்னு இருந்தது அவ்வளோதான். ஆனால் வந்து பிக் பாஸ் வந்து my girl அப்படின்னு சொன்னார். அப்படி ரொம்ப எந்த அளவுக்கு நேற்று ரெண்டு பேர் மோசமாக திட்டு வாங்கி போனாங்களோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணு இன்னைக்கு வந்து பிக் பாஸ் கிட்ட இருந்து my girl அப்படின்னு பாராட்டுவாங்க வா வாங்கிட்டு முதல்ல எலிமினேஷன் சொன்னதும் அழுதது கடைசியில் சந்தோஷமாக சிரிச்சுனே போச்சு. ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் அத்தை வழி அனுப்பி வச்சாங்க. போ, உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி அனுபவி அனுப்பி வச்சாங்க. அது வந்து சுபிக்ஷா வந்து எனக்கு தெரியும் ஏற்கனவே. அது வந்து இது வீடியோ போடுற வகையில் வந்து போய் பழகலையே தவிர அது அது இன்னொரு நாள் சொல்கிறேன் நான். எங் எங்கள் வீட்டுக்கும் அதுக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்குது, அதை இன்னொரு நாள் சொல்கிறேன். சுபிக்ஷா போனது இன்னைக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் கூட அது வாழ்க்கை நல்லாயிருக்கும். வேற பக்கம் திசை திரும்பி இருக்குது, அது வாழ்க்கை நல்லாயிருக்கும். யாராக இருந்தாலும் அடக்கம் அமரருள் உய்க்கும் அப்படின்னு திருவள்ளுவர் எழுதி இருக்கிறதா சொல்லுவாங்க. அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கொஞ்சமாவது அடக்க ஒடுக்கம் வேணும். இந்த பாருவோட அம்மா வந்தால் ரெண்டு அறை விட்டு புத்தி சொல்லிட்டு போவாங்கன்னு பார்த்தேன். அவங்க என்ன பண்ணனா துணிவே சக்தின்னு ஏற்றி விட்டுட்டு போட்டாங்க அவங்க. இது என்ன பண்ணுச்சு, கேட்கறதுக்கு ஒரு ஆளாவது இருந்தால் தானே, வீட்டாளுங்க இருந்தால் தானே. இது வந்து இது வந்து கேமு, நம்ம என்ன வேணால் பண்ணி அவங்கள துரத்திடலான்னு பார்த்தது. இப்போ தீதும் நன்றும் மற்றவங்க தரமாட்டாங்களாம், நம்ம செய்கிறது தான் அது அப்படின்னு வேணையை வே விதைச்சது வே வேணையை அறுத்துட்டு போக வேண்டியதான் போயிட்டாங்க, அவ்வளோதான். இது ஒரு பாடம் தான் நமக்கு. இன்னைக்கு நேற்று இருந்த டென்ஷனுக்கு இன்னைக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது. அது சந்தோஷமாக வீடியோ போட்டேன். இல்லைன்னா நேற்று காவு ஆய்வு இன்னும் கத்தி வீடியோ போடுனா நம்மளுக்கு உடம்புக்கு ஆகாது. அவ்வளோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.